எல்லாருக்கும் வணக்கங்க. டைட்டில் பார்த்தோன்னே நீங்கள் நினைக்கிறதெல்லாம் கரெக்டு தாங்க. சரசம்மாவுக்கு குக் வித் கோமாளி சான்ஸ் வந்துச்சா அப்படின்னு தானே கேட்குறீங்க. கண்டிப்பாக வந்துச்சுங்க, வந்துச்சு. ஆனால் நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறது எல்லாத்தையும் உங்கள் முன்னாடி இன்னைக்கு நான் சொல்ல போகிறேங்க. நான் பண்ணது சரியா அப்படிங்கிறதையும் நீங்கள் சொல்கிறீங்க. எனக்கு வந்து இந்த வயசில், அதாவது ஒரு 60 வயசில் இந்த சந்தர்ப்பம் கிடைச்சது வந்து நான் வந்து ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். என்னோட 50வது வயசுல நான் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு இந்த 10 வருஷத்துக்குள்ள நான் இந்த அளவுக்கு ரன் பண்ணி இப்போ வந்து 5 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் நெருங்க போறேன். இந்த நேரத்தில் இந்த மாதிரியான சந்தர்ப்பங்கள் வர்றது எல்லாத்தையுமே வந்து நான் எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய ஒரு கிஃப்டாக தான் நான் நினைக்கிறேங்க. குக் வித் கோமாளி அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த ஷோ வந்து எவ்வளோ பிரபலம் அப்படிங்கிறது. இந்த வாய்ப்பு சரசம்மாவுக்கு கிடைச்சதா அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஆமாங்க, எனக்கு கிடைச்சது. லாஸ்ட் மந்த் வந்து அந்த குக் வித் கோமாளி டீம்ல இருந்து எனக்கு கால் பண்ணாங்க. சரி, நான் யோசிச்சுட்டு சொல்றேங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு 15 டேஸ் கழிச்சுட்டு மறுபடியும் கூப்பிட்டாங்க. மேடம், நீங்கள் வந்து குக் வித் கோமாளிக்கு கண்டிப்பாக வரீங்க அப்படின்னே சொன்னாங்க. சரிங்க, நான் யோசிச்சுட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் எங்கள் வீட்டில் வந்து எல்லாரையுமே நான் வந்து கலந்துக்கிட்டேன். எனக்கும் வந்து போகிறதுக்கெல்லாம் ஆசை தான். நான் ஆசை தான் அப்படின்னு சொல்லும் போதே நீங்கள் ஓரளவுக்கு யோசிச்சிருப்பீங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத. ரொம்ப மனசில் ஆர்வம் இருந்துச்சு, இல்லைன்னா சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் எனக்கு வந்து இந்த கால் வலி தான் பிரச்சனைங்க. எங்கள் வீட்டில் எங்கள் பொண்ணுக்கிட்ட, மாப்பிள்ளைகிட்ட, எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட, ஈவன் எங்கள் பேத்திக்கிட்ட கூட நான் கேட்டேன். எல்லாரையும் கலந்து தான் நாங்கள் வந்து முடிவெடுத்தோம். எல்லாருமே சொன்ன ஒருமித்த கருத்து என்ன அப்படின்னா, எங்கள் பொண்ணு வந்து அதுவும் அம்மா உங்களுக்கு கால் வலி இருக்கு யோசிச்சுக்குங்க அப்படின்னு தான் அவங்க சொன்னாங்க. எங்கள் வீட்டுக்காரரும் வந்து அதுதான் சொன்னார். அதுக்கு மேலே உனக்கு இஷ்டம்னா நீ கண்டிப்பாக போ, நான் அதுக்கான ஏற்பாடுகள் நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் எனக்கு வந்து அந்த ஷூட்டோட டியூரேஷன்லாம் கேட்டதுக்கப்புறம் நம்மளால முடியுமா அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு வந்துருச்சு. நான் வந்து மந்த்லி ஒரு ஷோ இல்லைன்னா வந்து 15 டேஸ்க்கு ஒரு முறை ஒரு ஷோ இருக்கும், இந்த மாதிரி தான் நான் நினச்சேன். நான் வந்து I am very interested madam அப்படிங்கிறதையும் அவங்கக்கிட்ட சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு தான் அப்புறம் மறுபடியும் நானே கால் பண்ணி தான், சாரி மேடம், எனக்கு கொஞ்சம் நீ பெயின் இருக்குது, என்னால் வந்து மார்னிங்லேருந்து நைட் வரைக்கும், அதாவது மார்னிங் 10:30க்கு ஆரம்பிச்சுன்னா சமயத்தில் வந்து நைட் ஆகும் அப்படிங்கிறதையும் அவங்க சொன்னாங்க. கண்டிப்பாக என்னால் முடியவே முடியாதுங்க, சான்ஸே இல்லை அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். ஏன்னா வந்து நான் வீக்லி ஒன்ஸ் இங்கேருந்து போகணும், வீக்லி ஒன்ஸ் ஷோ இருக்குது அப்படிங்கிறத வந்து அவங்க சொன்னாங்க. வீக்லி ஒன்ஸ் இங்கேருந்து நான் ட்ரெயினில் போனாலும் எனக்கு துணைக்கு ஒருத்தர் வரணும், அங்கே போய் ரூம் போட்டு தங்கணும், இல்லை ரிலேஷன் வீட்டில் தங்குறோம், அது ஏதாவது பண்ணிக்கலாம், அதை பற்றி பிரச்சனை இல்லை. ட்ரெயினில் போனால் இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா, எனக்கு வந்து இந்த பிளாட்ஃபார்ம்லாம் ஏறி இறங்குறது இது எல்லாமே இந்த கால் வலி வச்சுக்கிட்டு கண்டிப்பாக முடியவே முடியாதுங்க. அப்புறம் ஸ்டெப்ஸ் எல்லாம் ஏறுற மாதிரி இருக்கும், அதுவும் முடியாது. அதுக்கு அடுத்ததாக வந்து காரில் போகலாம் அப்படின்னு நினச்சா நம்ம வந்து கரெக்டாக வாரம் ஒரு தடவை வந்து நம்ம காரில் போனோம் அப்படின்னா அப் அண்ட் டவுன் போகிறதுக்கு ஒரு நாள், வர்றதுக்கு ஒரு நாள், அங்கே ஷூட் ஒரு நாள், 3 நாள் அதுலேயே போயிடும். அப்புறம் போயிட்டு வந்துட்டு நம்ம டயர்டாகி படுத்துருவோம். இது எல்லாத்தையும் யோசித்தேன். எங்கள் பொண்ணு வந்து அதான் சொன்னாங்க, அம்மா உங்களோட ஹெல்த்தை பார்த்துக்கலாம், அதுக்கப்புறமா நல்லா இருந்தால் இந்த மாதிரி சந்தர்ப்பம்லாம் வந்தால் நம்ம பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எல்லாரும் சொன்னதுமே எனக்கு வந்து ரொம்ப சரின்னு தான் பட்டுச்சு. எங்கள் குட்டிமா ஒரு ஐடியா சொன்னாங்க, அம்மாச்சி நம்ம அங்கேயே வீடு எடுத்து தங்கிக்கலாமே அப்படின்னு சொன்னா. சொல்றதுக்கு நல்லா தான் இருக்கு பாப்பா, ஆனால் நான் இங்கே இருக்கவங்களுக்குலாம் என்னுடைய கடமைகளை செய்யணும்ல, இங்கே இருக்கவங்க என்ன அதெல்லாம் அம்மா பார்த்துக்குவாங்க அப்படின்னு அவ ஈஸியாக சொல்லிட்டா. ஆனால் அவங்க அம்மாவோட கஷ்டம் எனக்கு தானுங்க தெரியும். அவள் ஆஃபீஸ்க்கு காலையில் 10 மணிக்கு போனான்னா லஞ்சுக்கு வர்றதுக்கே 2 மணி ஆகும், சமயத்தில் 3 மணி ஆகும், 2:30க்கு மேலே தான் வருவா. அவள் வந்ததுக்கப்புறம் தான் கூட உட்காந்து நானே சாப்பிடுவேன். அந்த மாதிரி அவளுக்கு வந்து ஆஃபீஸில் ஒர்க் இருந்துட்டு இருக்கு. இதையெல்லாம் மனசில் வச்சுட்டு தான் நான் மறுபடியும் அவங்களுக்கு கால் பண்ணி சொன்னப்ப, சரிங்க மேடம் நீங்கள் யோசிச்சு சொல்லுங்க எதுக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்ச நேரத்துலேயே வந்து அவங்க டைரக்டர் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கால் பண்ணி கொடுத்தாங்க. மேடம் நீங்கள் வந்தீங்கன்னா கூட உங்களுக்கு ஒரு சேர் கொடுத்துருவோம், நீங்கள் வந்து குக் பண்ணும்போது இடையில வந்து நீங்கள் உட்காந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த அளவுக்கு நமக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பேசுகிறாங்களே அப்படிங்கிறது வந்து ரொம்பவே பெருமையாக இருந்துச்சுங்க. பட் என்னால் ட்ராவல் பண்ணி வர்றதும் கஷ்டங்க, அங்கே வந்து ஸ்டாண்ட் பண்ணி நிற்கிறதும் கஷ்டம் எனக்கு அப்படின்னு என்னுடைய சுச்சுவேஷன் அவங்ககிட்ட சொன்னேன். அவங்களும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாங்க. அதனால வந்து எனக்கு இந்த சான்ஸ் மிஸ் ஆயிடுச்சுங்க. இருந்தாலும் எனக்கு இந்த சான்ஸ் வந்துச்சு அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தை உங்ககிட்டயும் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு தோணுச்சுங்க. I am proud of my செல்ஃப்ங்க. இதெல்லாம் வந்து என்னுடைய உழைப்புக்கு கிடைச்ச ஒரு பெரிய வெற்றி அப்படின்னு தான் நான் நினைக்கிறேங்க. உழைப்பின் வாரா உறுதிகள் உழவுன்னு சொல்லுவாங்க, ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து என்னுடைய விஷயத்துல அது உண்மை அப்படின்னு தான் தோணுதுங்க. அந்த அளவுக்கு நான் வந்து இந்த வயசுலயே உழைக்கிறேன், அதுதான் உண்மை. காலையில எழுந்திரிச்சா எனக்கு வந்து அப்படியே ரொட்டீனா இருக்கும், மத்தியானம் வரைக்குமே ஒர்க் இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் கால் வலி அப்படிங்கிறதால நான் வந்து குறைச்சிக்கிட்டேன். நீங்க எப்படி வந்து உங்க டைமை ஸ்பெண்ட் பண்ணி இந்த அளவுக்கு நீங்க எல்லாத்தையும் மேனேஜ் பண்றீங்க அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. அதுக்கான பதிலும் நான் கொடுக்குறேங்க. நான் வந்து அப்படியெல்லாம் ரொம்ப ஏழையராலாம் எந்திரிக்கிறது கிடையாதுங்க. இந்த கால் வலி வர்றதுக்கு முன்னாடி எல்லாம் ஒரு 5:30 6க்கு எழுந்துட்டு தான் இருந்தேன். இப்போ வந்து எந்திரிச்சாலும் நம்மளால அதிகமாக நடந்து வேலை செய்ய முடியல. அதனால ஒரு 6:30க்கு மேலே ரொம்ப ஃப்ரீயாக தான் எந்திரிப்பேன். அதுக்கப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணி எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உழவர் சந்தைக்கு போய் காய் வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா தான் நான் வந்து ரொட்டீன் ஒர்க்கே ஆரம்பிப்பேன். இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்குதுங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு 10, 10:30க்குள்ளேயே வந்து என்னுடைய சமையல் எல்லாமே முடிச்சிருவேன். சமையல் ரூம்குள்ளே வந்தாலே காலையில் ஒரு 7:30லேருந்து 10, 10:30க்குள்ளேயே முடிச்சிருவேன். இந்த மாதிரி தான் வந்து ஒர்க் போயிட்டு இருக்குங்க. அதுக்கப்புறம் எனக்கு வந்து ஈவினிங் வரைக்குமே வேலையே இல்லை. சரசமாக வந்து இந்த வயசுல இவ்வளோ ஹார்ட் ஒர்க் போடுறீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து துணி மடிக்கிறது, அங்கங்கே ஏதாவது க்ளீன் பண்ணுறது, இதெல்லாம் வந்து பொழுதுபோக்கலைன்னா செய்வேனே தவிர போய் பேசாமல் காலை நீட்டி விட்டு உட்காந்துருவேன். சும்மாவே படுத்துட்டு இருந்தால் அதுவுமே வெயிட் போட்டுரும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து காலை நீட்டி விட்டு உட்காந்துருவேன். 10:30ங்கிறது மேக்ஸிமம் 11 மணிக்குள்ளே கிச்சனில் என்னுடைய அலுவல்கள் எல்லாத்தையுமே நான் முடிச்சிருவேங்க. ஈவினிங் வரைக்குமே ரெஸ்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். எல்லாரும் லஞ்சுக்கு வந்தாங்கன்னா எல்லாமே அவங்கவுங்க பாட்டுக்கு எடுத்து சாப்பிட்டுக்குவாங்க. எங்கள் வீட்டில் அவர் வந்தால் மட்டும் நான் போய் எல்லாமே எடுத்து வச்சுட்டு அதுவுமே வந்துடுவேன். அவர் எடுத்து போட்டு சாப்பிட்டுப்பாரு. இந்த மாதிரி தான் என்னை வந்து யாருமே டிஸ்டர்ப் பண்ணுறதே இல்லை. ஈவினிங் வரைக்கும் ஃப்ரீயாக தான் இருப்பேன். அந்த டைமில் தான் இந்த மாதிரி எடிட் பண்ணுறது இந்த வேலைகள்லாம் செஞ்சுக்குவேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நைட் டிஃபனுக்குமே சாம்பாரோ புளிக்குழம்போ என்ன குழம்பு வைக்கிறோமோ இட்லி தோசைக்கு அதையே வந்து எல்லாருமே ஊற்றிக்குவாங்க. ஸ்பெஷலாக ஏதாவது குருமா இந்த மாதிரி எல்லாம் வைக்கணும் அப்படின்னா அதை வந்து நான் காலையில் சமையல் பண்ணும்போதே நான் சேர்த்து வச்சிருவேன். ஏன்னா சாயங்கால நேரத்தில் மறுபடியும் அடுப்படிக்குள்ளே வந்து நிற்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் அதையுமே நான் சேர்த்து பண்ணி வச்சிருவேன். சப்பாத்தி போடுறதுனா மட்டும் சாயங்காலம் கொஞ்சம் வேலை இருக்கும். இட்லி தோசை உப்புமா இந்த மாதிரி செய்யறதுனா அப்போதைக்கு ஒரு 7 மணிக்கு மேலே வந்து செஞ்சிருவேங்க. இந்த மாதிரி தான் வந்து என்னுடைய வேலைகள்லாம் போயிட்டுருக்குங்க. எனக்கு வந்து இப்போ சமீப காலமாக வந்து கால் வலி அதிகமாயிருச்சுங்க. இந்த சான்ஸ் நான் வந்து வேண்டான்னு சொன்னதுக்கு இதுதான் முக்கியமான காரணம். லெஃப்ட் லெக் மட்டும் வந்து வலி அதிகமாக இருக்குது. நானும் டாக்டர்ஸ்லாம் பார்த்துட்டேன். இங்கே ஆர்த்தோலாம் என்ன சொல்கிறாங்கன்னா மெழுகு ஒத்தடம் தான் கொடுக்க சொன்னாங்க. அதுக்குமே கொஞ்ச நாள் போனேன். ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு போயிட்டு இருந்த வரைக்கும். அதுக்கப்புறம் எக்ஸசைஸ்லாம் பண்ண சொன்னாங்க. எக்ஸசைஸும் பண்ணுறேன். இருந்தாலுமே வந்து அந்த நீ பெயின் இருந்துட்டு தான் இருக்குது. அடுத்து வந்து ஃபர்தராக ட்ரீட்மெண்ட்டுக்கு போகணும் அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு இருக்கேன். இப்போ நான் உங்ககிட்ட உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். இருந்தாலும் எனக்கு வந்து இந்த முட்டிக்குள்ளே வந்து ஒரு எரிச்சல் வலி இருந்துட்டு தான் இருக்குது. என்னால் ஒரு 1/4 மணி நேரம் கூட தொடர்ந்து இந்த மாதிரி கால் வந்து தொங்கப்பட்டு உட்கார முடியல. அதுதான் பெரிய பிரச்சனையாக இருக்குங்க இப்போ எனக்கு. நடக்கிறது கூட நான் நடந்துடுறேன். நடக்கும்போது கூட வலி தெரியல. சமயத்தில் நிற்கும் போது இந்த மாதிரி உட்கார்ந்துருக்கும் போது தான் எனக்கு வந்து பெயின் ஜாஸ்தியாக இருக்குது. இவ்வளோ பெயினோட நான் வந்து ஆசைப்பட்டு நான் போனேன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக தான் எனக்கு பெயின் ஆகுங்க. முதல்ல ஹெல்த் தான் முக்கியம் இல்லைங்களா? இதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் நடந்துச்சு, அதையும் நான் உங்ககிட்ட சொல்கிறேங்க. மாதம்பட்டி ரெங்கராஜ் தம்பி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நான் வந்து கோயம்புத்தூரில் என் ஃப்ரெண்டு வீட்டு மேரேஜில் பார்த்து அறிமுகமானதால் அவர்கிட்ட வந்து நான் அப்பப்போ நான் கால் பண்ணி பேசுவேன். அப்பப்போன்னா 2-1 முறை பேசியிருக்கேன். நான் கால் பண்ணால் கண்டிப்பாக அம்மான்னு சொல்லிட்டு ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு சரசுமா அப்படின்னு சொல்லிட்டு அவருமே என் மேலே ஒரு மரியாதை வச்சிருக்கிறத இந்த நேரத்தில் பெருமையாக சொல்கிறேங்க. நான் வந்து அந்த ஈவினிங் ஃபோன் பண்ணேன். தம்பி எனக்கு இந்த மாதிரி குக் வித் கோமாளியில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சு, ரொம்ப சந்தோஷங்கம்மா அப்படின்னு தான் சொன்னாங்க ஃபஸ்ட்டு. ஆனால் நான் வந்து வேணான்னு சொல்லிட்டேன். என்னோடய ஹெல்த் இஷ்யூஸ் தான், நீ பெயின் இருக்குது அப்படின்னா. அம்மா நிற்கிற மாதிரி தான் இருக்குங்கம்மா, உங்கள் ஹெல்த்து முதல்ல பார்த்துக்கோங்க நீங்கள் அப்படின்னு தான் சொன்னாங்க. அவங்க வந்து வர வேண்டாம்லாம் எதுவும் சொல்லவே இல்லை. நான் சொன்னோன்னு வந்து ரொம்ப சந்தோஷங்கம்மா அப்படின்னு தான் சொன்னாங்க. அந்த மாதிரி என்னுடைய வெல்விசஸ்ஸு எங்கள் அக்கா கிட்ட கேட்டேன். அப்புறம் வந்து இல்லை நீ உன்னோட உடம்பை பார்த்துக்கோ அப்படின்னு தான் எங்கள் அக்காவும் சொன்னாங்க. எங்கள் அக்கா வந்து எப்போவுமே வந்து எல்லாத்தையும் யோசிச்சு தான் முடிவு எடுப்பாங்க.
எங்கள் அக்கா வந்து இங்கே உள்ளூரில் தான் இருக்காங்க. அக்காட்ட ஃபோன் பண்ணி எனக்கு இந்த மாதிரி சான்ஸ் வருது, நான் என்ன பண்ணட்டும் என்ன சொல்லட்டும் அப்படின்னா, இல்லை இப்போதைக்கு வேண்டாம், உன்னால் முடியாது, அதனால் அப்புறம் பார்த்துக்கலாம் எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வந்து ஒரே மனசாக வேண்டான்னு நான் முடிவு பண்ணிட்டேங்க. இப்போ நான் நினச்சது பூராமே நான் உங்ககிட்ட சொல்லிட்டேங்க. நான் பண்ணது சரியா தப்பா, நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். எனக்கு கால் வலி இருந்தாலுமே நான் உங்களுக்கு வீடியோஸ் கொடுத்துட்டே தான் இருக்கேன். அதை வந்து குறை வைக்கிறதே கிடையாது. ஏன்னா நம்ம சமைக்கிறது சமைக்கிறோம், அப்போதைக்கு வந்து வீடியோ செட் பண்ணிட்டு எடுக்கிறோம், அவ்வளோதான். அது ஒரு பெரிய பிரச்சனையாகவே எனக்கு தெரியலைங்க. எங்கள் பொண்ணு கூட சொல்லுவாங்க, அம்மா சமைக்கிறது வந்து நீங்கள் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் செய்யலாம், ஆனால் வந்து வீடியோ அப்படிங்கும்போது இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும்ல, அதனால வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துங்க அப்படின்னு தான் சொல்லுவா. இல்லைம்மா நான் வீடியோ எடுத்துட்டேன்னா வாய்ஸ் ஓவர் கூட நான் அப்புறம் கொடுத்துக்குவேன், அது ஒன்றும் எனக்கு பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து வீடியோவும் கொடுத்துட்டே இருக்கேன். இப்போ கொஞ்ச நாளாக வந்து பெரிய வீடியோஸ் வந்து அப்பப்போ கொடுக்குறேன். ஷார்ட்ஸ் வீடியோ வந்து அதனால தான் நான் வந்து அதிகமாக கொடுத்துட்ருக்கேங்க. எங்கள் குட்டிமா வந்து ரொம்ப சந்தோஷத்தில் எங்கள் அம்மாச்சிக்கு குக் வித் கோமாளி சான்ஸ் வந்துச்சுன்னு சொல்லிட்டு அவளோட ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட, அப்புறம் வந்து எங்கள் அக்கா பொண்ணு வீட்டுக்கு போனப்போ எல்லாருக்கிட்டையும் வந்து அவள் ரொம்ப ஹாப்பியாக ஷேர் பண்ணா. வரும் இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் மறுபடியும் எனக்கு வரும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. அதுக்குள்ளே நான் வந்து என்னுடைய ஹெல்த்தியெல்லாம் கவனிச்சுட்டு வந்துடுறேன். இப்போ சமீபத்தில் விகடன் டீம் வந்து எங்கள் வீட்டில் வந்து இன்டர்வியூ எடுத்தாங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் எல்லாருமே வந்து நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க, அதுக்கும் நான் thanks சொல்லிக்கிறேங்க. ஃபஸ்ட்டு வந்து என்கிட்ட ஒரு பேட்டி எடுத்தாங்க. அடுத்து வந்து ஆஃபீஸ்லேயே வந்து எங்கள் பொண்ணுக்கிட்டேயும் ஒரு இன்டர்வியூ எடுத்தாங்க. அப்புறம் வந்து அதுக்கு முன்னாடியே எங்கள் கிச்சன் டூர் போட்டாங்க. அப்புறம் வந்து ஹோம் டூர் போட்டாங்க. 4 வீடியோ வந்து எடுத்தாங்க. அதுக்கப்புறமும் மறுபடியும் ஒரு பெரிய சேனல்லேருந்து எனக்கு கால் பண்ணி எங்களோட சேனலுக்கும் நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு 2 முறை கேட்டுட்டாங்க. ஆனால் வந்து என்னால் அதுக்குமே இப்போ வந்து ஓகேன்னு சொல்ல முடியல. ஏன்னா வந்தால் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் இப்போதைக்கு முடியாது அப்படிங்கிறதால நான் இன்னும் கொஞ்ச நாள் போய் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லியிருக்கேங்க. இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் வந்துட்டு தான் இருக்குது. நம்ம வந்து உழைப்பு தான் நமக்கு வந்து மூலதனம் அப்படின்னு நினச்சி நம்ம செஞ்சோம் அப்படின்னா நமக்கு அதுக்கான பலன்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த வித கருத்து மாற்றமும் இல்லைங்க. பாருங்க, இப்போ கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு பேசினேன், என்னால் இதுக்கு மேலே வந்து உட்காரவே முடியல. அதனால வந்து ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போகிறது அப்படின்னா கூட எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. போகிற பக்கமே யார் என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, நம்மளோட உடம்பு தானே நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேர் போட்டு இன்னொரு சேர் போட்டு நான் காலை நீட்டி தான் உட்காந்துக்கிறேங்க. கால் வந்து தொங்க விடுறதே இல்லை. கால் தொங்க போட்டால் இப்போ பாருங்க கொஞ்ச நேரத்துலேயே வந்து வலி வந்துருச்சு. இந்த மாதிரி அவஸ்தைகள் தான் இருந்துட்டு இருக்கு. அதனால தான் இந்த மாதிரி முடிவெடுத்தேங்க. அதாவது சாதிக்கிறதுக்கு வந்து கண்டிப்பாக வயசு வந்து ஒரு தடையே கிடையாதுங்க. நம்ம மனசு வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு வந்து மார்க்கம் உண்டு அப்படின்னு தான் சொல்லணுங்க. சாதிக்கிறதுக்கு நம்ம ஒரு பெரிய தொழில் தான் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. இந்த அடுப்படியிலும் சாதிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு சரசமாவே ஒரு உதாரணம் அப்படிங்கிறதையும் இந்த நேரத்தில் நான் உங்ககிட்ட பெருமையாக சொல்லிக்கிறேங்க.
என்னுடைய வெற்றி இதுக்கு கிடைத்த வெற்றி தான் அப்படிங்கிறதையும் உங்ககிட்ட ரொம்ப சந்தோஷமா ஷேர் பண்ணிக்கிறேங்க. வர மே 17 அன்னைக்கு கூடங்க கரூர் பப்ளிக் ஸ்கூல்லேருந்து நம்மளை இன்வைட் பண்ணியிருக்காங்க. மதர்ஸ் டே செலிப்ரேட் பண்ணுற விதமாக ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருக்கோம், தாய்மையை பற்றி நீங்கள் வந்து பேசணுமா அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனா, தாய் ஹெர்பல் அர்ச்சனா எனக்கு ரொம்பவே பழக்கம். அவங்க வந்து எனக்கு கால் பண்ணாங்க. அவங்க வந்து கரூர் பேரண்டிங் நெட்வொர்க் டீம்லேருந்து அவங்க ரொம்ப அன்போட இன்வைட் பண்ணாங்க. அம்மா நான் சொன்னோன்னு வந்து மாற்று கருத்தே இல்லை, எங்கள் டீமில் வந்து எல்லாருமே வந்து சரசமாவே வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து இப்போ சமீபத்தில் நான் கொஞ்சம் மாதத்துக்கு முன்னாடி சாரதா நிகேதன் காலேஜில் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்காக கூப்பிட்டுருந்தாங்க. அன்னை ஜெயந்தி கொண்டாடுறதுக்காக போயிருந்தேன். இந்த மாதிரியெல்லாம் எவ்வளவோ பேர் இருக்கும்போது நம்மளை தேடி விரும்பி கூப்பிடுறாங்களே அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க. நம்ம வந்து எதையுமே நம்ம ஆத்மார்த்தமாக செஞ்சோம் அப்படின்னா அதுக்கான பலன் வந்து நமக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. நான் இதையெல்லாம் சொல்கிறேன் அப்படிங்கிறதுனால ஒரு பெருமைக்காக சரசமா நம்மகிட்ட எல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக உங்கள் மனசுலேயும் வந்து ஒரு உத்வேகம் இருக்கணும். நம்ம எடுக்கிற செயலை செய்து முடிக்கணும். நம்ம என்ன பண்ணுறோமோ அதை வந்து திருந்த செய்யணும். இப்போ சமீபத்தில் கூட எனக்கு ரொம்ப வேண்டியவங்க, அவங்க நேம் சொல்லலை, அவங்க வந்து ஒரு ப்ராடக்ட் தான் ஆரம்பிக்கிறாங்க. என்கிட்ட கால் பண்ணி கேட்டாங்க, அம்மா நீங்கள் வந்து ஐடியா கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. தாராளமாக செய்யுங்க, நான் வந்து என்னால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு தான் சொன்னேன். அவங்க வந்து அவங்க சித்திக்காகவும் அவங்க மாமியாருக்காகவும் தான் இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்க. கண்டிப்பாக உங்களால் முடியும்ப்பா, நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொன்னேன். எப்படிம்மா உங்களால் மட்டும் இவ்வளோ பாசிட்டிவாக பேச முடியுது, ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியாக இருக்கீங்க நீங்கள். உங்கள் சேனலை பார்க்கும்போதே எங்களுக்கு வந்து முழு நம்பிக்கை வருது. இந்த வயசில் வந்து நீங்கள் இவ்வளோ உழைக்கிறீங்க, அதே மாதிரி ஒரு தன்னடக்கத்தோட நீங்களே வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணாலும் அடுத்தவங்களுக்கும் நீங்கள் வந்து வழிகாட்டியாக இருக்கீங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப பெருமையாக இருக்குங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு 1/4 மணி நேரத்துக்கு மேலே என்கிட்ட வந்து பேசினாங்க. நமக்கு தெரிஞ்சதை வந்து அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுல தப்பே கிடையாதுங்க. நம்ம மட்டும் முன்னேறணும் அப்படின்னு நம்ம என்றைக்குமே நினைக்கவே கூடாது. எல்லாரும் வேணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிதாங்க நம்ம நினைக்கணும் என்றைக்குமே. செஃப் சர்க்கிள்லேருந்து யூடியூபர்ஸ்லேருந்து எல்லாருக்கிட்டையுமே வந்து எனக்குன்னு ஒரு பேர் இருக்குங்க. அதை வந்து நான் என்றைக்குமே காப்பாற்றிக்குவேன். வந்து எல்லாருமே வந்து சரஸ்வதி அப்படிங்கிற ஒரு இதுக்கு ஒரு மரியாதை வச்சிருக்காங்க. அதை வந்து நான் ரொம்பவே பெருமையாக நினைக்கிறேங்க. நான் இந்த வயசுல இவ்வளோ தூரம் உழைக்கிறேன் அப்படின்னா என்னை சுற்றி இருக்கவங்க, நீங்கள் எல்லாரும் கொடுக்குற ஒரு உத்வேகம், உற்சாகம், என்னுடைய குடும்பத்தில் இருக்கவங்க, என்னுடைய நட்புகள், உறவுகள் எல்லாரும் தான் காரணம் அப்படிங்கிறத நான் சொல்லுவேங்க. அதே மாதிரி தான் எங்களுடைய சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ்க்கும் நீங்கள் வந்து அமோக ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க. அதுக்கும் இந்த நேரத்தில் நான் வந்து thanks சொல்லிக்கிறேங்க. என் பொண்ணும் என்ன மாதிரி தான் ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணுறான். அவளுடைய கடின உழைப்புக்கு வந்து பலன் கிடைச்சிட்டு இருக்கு. ரொம்ப ஆஹா ஓஹோன்லாம் இல்லைங்க. எங்களுடைய பொடி வெரைட்டிஸ் வாங்கினவங்க திரும்ப எங்ககிட்ட வாங்குறாங்க. அதுவே வந்து அவளுக்கு கிடைச்ச வெற்றியாகவும் எனக்கு கிடைச்ச வெற்றியாகவும் நான் நினைக்கிறேங்க. அதுக்கும் வந்து எங்கள் ஒட்டுமொத்த குடும்பமுமே நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனால் அவளுடைய முழு உழைப்பு தான் சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ்ல இருக்குங்க.
நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலுமே நம்முடைய குடும்பத்தினருடைய ஒத்துழைப்பு அந்த இடத்துல இருந்தால் தான் நம்ம வந்து செய்ய முடியுங்க. நீங்கள் என்ன ஆரம்பித்தாலும் உங்களுடைய குடும்பத்தினரோட ஒத்துழைப்பை தேடிட்டு எல்லாரோட சப்போர்ட்டோட நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். இது வந்து நான் அடித்து சொல்லுவேங்க. குக் வித் கோமாளி சீசன் 6க்கு அழைப்பு வந்ததுலேருந்து நடந்தது வரைக்கும் எல்லாத்தையுமே உங்ககிட்ட சொல்லிட்டேங்க. உங்களுடைய கருத்துக்களையும் அன்புடன் வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.